Kanni ராசி நேயர்களே, இந்த வார ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த வார ராசி பலன் என்று சொல்லும்போது திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு விவேகம், செயல்திறன், உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இந்த வாரத்தில் காத்துன்னு இருக்கு. ஆனால் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது வீட்லேயோ அல்லது வெளியிலேயோ, வீட்டில் கூட கிடையாது, வெளியில எடுத்துக்கலாம். வீட்டில் இருந்தால் தேர்ட் பர்சன் தான், மனைவியோ அம்மாவோ இல்லை மற்றவர்களோ உங்களை பேச போகிறது கிடையாது. மற்றவர்கள் உங்கள் பின்னாடி க்ளீனாக பேசுவாங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் பொறுத்தளவுக்கு இவங்க கிட்ட முன்னாடி நின்று பேசுறதுக்கு யாருக்கும் அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது. பேசிட்டீங்கன்னா பேசுனீங்கன்னா பிரச்சனை வருமோன்னு பயப்படுவாங்க. கன்னிராசிக்காரங்க கிட்ட ஒதுங்கி போகணுன்னு தான் நினைப்பாங்க. வேண்டாம், எதுக்கு இவங்க கிட்ட நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கன்னிராசிக்காரர் பொறுத்தளவுக்கு they are all very straight forward person தான். அவங்கெல்லாம் வந்து நல்லவர்கள், நல்ல மாதிரி தான். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது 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 ஆப்போசிட்டாக வரும், அவ்வளோதான். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது ஆப்போசிட்டாக வரும், அவ்வளோதான். இந்த மாதிரி இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் உங்களுக்கு சில மன கஷ்டங்கள்லாம் கொடுக்கணும், ப்ரெஷர் பண்ணுவாங்க, சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்க போகுது. முதல்ல ஒர்க்கு பிளானிங் துறையில் சிறந்த முன்னேற்றம் இருக்கும், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் கொலீக்ஸ் உள்ள அன்எக்ஸ்பெக்டடான ஒரு நல்ல சப்போர்ட்ஸ் இருக்கும், பரவாயில்ல. நியூ ஐடியாஸ் அல்லது ப்ராஜெக்ட் ப்ரொபோசல்ஸ் உங்களுக்கு ஃபேவராக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எமோஷனல் கிளாரிட்டி அதிகம், சில நேரத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. பணம், வேலை மற்ற பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் என்ன விஷயம்? ஆஃபீஸில் ப்ரொமோஷன்ஸோ இல்லை வேலை செய்கிற இடத்துல நற்பெயர், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பெண்டிங்லாம் அப்ரூவல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் பிளானிங்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில ஓவர் திங்கிங்னால டிசிஷன் எடுக்கிறது, அவசர முடிவுகள் எடுக்காதீங்க. பேப்பர் ஒர்க் மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கும், டபுள் செக் பண்ணிக்கோங்க. குடும்பம், திருமணம், மற்ற விஷயங்கள்லாம் எடுத்தீங்கன்னா லைஃப் பார்ட்னரோட ஓரளவுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குழந்தைகள், சிப்ளிங்ஸ், சில விஷயங்கள் எல்லாம் ஓகேவா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெகட்டிவான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டிங் பிளானிங் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து நிதானித்து செயல்படுங்க. Arguments due to the minor misunderstanding, பொறுமை நிதானம் அவசியம் தேவை அப்படிங்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான சில நல்ல விஷயங்கள் கூடி வர, இந்த வாரத்துக்கு சில விஷயங்கள் கூடி வரும். ஒரு இடம் சம்பந்தமான விஷயமா பேசுவீங்க, ஏதாவது ஒரு விஷயம் பேசுறதுக்கான வாய்ப்புகள் வரும். டைஜஷன் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது முக்கியமாக கன்னிராசிக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் மனசில் சில வெறுப்புத்தன்மைகள் இருக்கும், போக போக சரியாயிடும். திடீர்னு கோபம் வரும், நார்மலாக இருப்பீங்க, ஓரளவுக்கு அப்படியே சில விஷயங்கள் போயிடும், ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதுவும் பெரிய அளவில் ப்ராப்ளம்லாம் கிடையாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபோக்கஸ்லாம் அதிகரிக்கும். ஆர்ட்ஸ் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், அதே போல் மற்ற அதாவது வந்து பார்த்தீங்கன்னா engineering students, electrical and electronic students, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு, அதே போல் வந்து கிரிமினாலஜி, இதெல்லாம் வந்து நல்ல விதமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கவனத்தை ரொம்ப குறைத்து எடை போடுவார்கள், பார்த்து பண்ணுங்க.
சில நேரத்தில் கெரியர் சில விஷயங்கள் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி மற்றும் உணர்வு சக்தி அனைத்தும் இந்த வாரம் உங்களுக்கு ஓரளவுக்கு சில விஷயங்கள் உயர்த்த போகிறது. ஆலய பரிகாரங்கள் சில கன்னிராசி பொறுத்தளவுக்கு விடாமல் வழிபாடு செய்வது, முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, இதெல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க, உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ண தான் பண்ணுவாங்க. ஆனால் சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சும் தெரியாமலோ எப்படி இருக்கணுமோ நீங்கள் அந்த மாதிரி இருங்க. கன்னிராசி பொறுத்தளவுக்கு ஃபேமிலி லைஃப் கொஞ்சம் அவுட்டு, மற்ற இது அப்படியே கொஞ்சம் ஓகே. சில பேர் அண்டர்ஸ்டாண்டிங் கப்புள்ஸாக இருந்தாங்கன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஃபேமிலி லைஃப் கொஞ்சம் அவுட்டு தான். அப்படியே கொஞ்சம் என்னென்ன என்ன அப்படியே அந்த மாதிரியே சில விஷயங்கள் போகும். கொஞ்சம் பார்த்துருங்க. ஏன்னா கன்னிக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியில்லை, அதனால கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் அப்படின்னு எடுத்துக்கும் போது சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கும். ஸோ மேஜராக இல்லை, பார்த்துக்கலாம். சுபம். இதுவரையில் நாம் பார்த்தது 12 ராசிகளுக்கான மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்த்தோம். இது எல்லாமே பொதுவான பலன்கள். இந்த பொது பலன்களை வைத்து சில பேருக்கு இந்த பொது பலன்களை 90-95% வரைக்கும் சில பேருக்கு சரியாக இருந்திருக்கும், சில பேருக்கு ஒரு 5% சரியில்லாமல் இருந்திருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து, ஜென்ம ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து, உங்களுடைய ஜாதகம் உங்கள் கையில் இல்லையா, name, date of birth, time, place of birth, அப்பா அம்மா பேர் எல்லாம் அனுப்பி கொடுத்து, கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஒரு டைம் வாங்கிக்கோங்க. நான் ராஜ்குமார் சுவாமிஜி கிட்ட பேசணும், டாக்டர் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் வாங்கிக்கோங்க. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்கிட்ட ஒரு 30 மினிட்ஸ் ஒரு 45 மினிட்ஸ் பேசுனீங்கன்னா தான் உங்களுடைய கர்ம வினை என்ன, உங்கள் ஜாதகம் என்ன, உங்களுடைய விஷயங்கள் என்ன, உங்களுடைய இந்த அடுத்த வரத்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த 2026லாம் நமக்கு எப்படி இருக்கும், என்னென்ன சூழ்நிலைகளை என்னென்ன மாற்றங்களை நம்ம அனுபவிக்கணும், எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.